Hi viewers, Karthigai Deepam special Karthigai appam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணி த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஊறின பச்சரிசி, அரை கப் தேங்காய், நல்லா பழுத்து ரெண்டு வாழைப்பழம், முக்கால் கப் வெல்லம், நாலு ஏலக்காய், இதெல்லாம் எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் பெருசாக இருந்தால் ஒரு வாழைப்பழம் போதும். இப்போ இந்த முக்கால் கப் வெல்லத்துக்கு கால் கப் வாட்டர் விட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டு வெல்லம் கரையிற வரைக்கும் சூடு பண்ணால் போதும். வெல்லம் கொதித்து கரைஞ்சதும் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது எந்த பதம் பாகு பதம்லாம் தேவையில்லை. ஊற வச்ச பச்சரிசியோட வாழைப்பழம், தேங்காய், ஏலக்காய், ஆறுன வெள்ளைப்பாகு கரைச்சல் இது எல்லாத்தையும் ஊற்றி நல்லா மைன்யூட் பேட்டராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பேட்டர் நல்லா நைஸாக இருக்கட்டும். வெள்ளை கரைசலில் இருக்க ஊற்றின அந்த கால் கப் வாட்டரே இதுக்கு கரெக்டாக இருக்கும். வாட்டர் எக்ஸ்ட்ரா ஊற்றிட வேணாம். ஸோ இதை நல்லா கலந்துட்டு ஒன் டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் அப்பத்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸ்வீட்டை ஹைலைட் பண்ண ஒன் பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பேட்டர் ரெடியானதும் ஒரு ஒன் ஹவர் இதை மூடி போட்டு அப்படியே விட்டுடுங்க. ஒன் ஹவர் கழித்து அப்பம் போட ரெடி ஆகலாம். பாட்டம் திக்கான பேன் எடுத்துக்கோங்க. அப்பம் போடுறதுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஆயில் சூடாகிடுச்சு. இது போல் ஒரு ட்ராப் விட்டு பாருங்கள், அடியில் ஒட்டாமல் இது போல் வரும். ஸோ இப்போ கரெக்டாக ஆயில் ஹீட்டாக இருக்குது. இப்போ நம்ம அப்பம் போட ஆரம்பிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
ஸோ இது போல் பேட்டரை கரண்டியில் எடுத்து ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மாவு அப்படியே விட்டுடுங்க, கல கிளக்கிடாதீங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து ஆயிலை மேலே டாப்புக்கு இது போல் ஸ்ப்ளாஷ் பண்ணி விடுவோம். அப்போ குயிக்காக அப்பம் வேகும். அந்த பக்கம் திருப்பி விட்டதும் ரெண்டு நிமிஷத்துலேயே நீங்கள் அப்பத்தை எடுத்துடலாம். புசு புசுன்னு நம்ம கார்த்திகை அப்பம் ரெடி ஆயிடுச்சு. மாவை இது போல் ஊற்றி, மாவு ஊற்றுனதும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. சைடு லேசாக இது போல் மேலே எழும்பும்போது ஆயிலை மேலே ஸ்ப்ளாஷ் பண்ணி விட்டு திருப்பி விட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து அப்பத்தை எடுத்துக்கோங்க. இது போல் மாவில் எல்லா அப்பத்தையும் போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்பவே குயிக்காக ரெடி பண்ணிட முடியும் இந்த அப்பத்தை. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது போல் செஞ்சு பாருங்கள். கார்த்திகை தீபம் செலிப்ரேட் பண்ணுங்கள். ஸோ புசு புசுன்னு நம்ம கார்த்திகை அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது போல் செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.